ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது டெல்லி அணிக்கு எதிராக பெற்ற ஒரு மிகப்பெரிய முக்கியமான வெற்றியின் மூலமாக தற்போது மும்பை இந்தியன்ஸ் அணியில் மிகப்பெரிய ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாது தற்போது சரியான சமயத்தில் மும்பை இந்தியன்ஸ் அணி இந்த ஐபிஎல்ல கம்பேக் கொடுத்துருக்காங்க. இது மற்ற அணிகளுக்கு ஒரு பெரிய பீதியை ஏற்படுத்தியிருக்கு. இதில் மும்பை அணியில் இருக்கக்கூடிய ஒரு சீனியர் வீரர் பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் அணி மேனேஜ்மெண்ட் கிட்ட நேரடியாக போய் பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. இனிமேலும் இந்த ஐபிஎல் தொடரில் மும்பை இந்தியன்ஸ் அணி கம்பேக் கொடுத்து பிளே ஆஃப்குள்ளே போக வேண்டும் அப்படின்னா அதற்கு நீங்கள் இந்த ஒரு முக்கியமான முடிவை எடுத்தே ஆக வேண்டும். அதற்கு ரோஹித் சர்மா அவர்கள் தான் சரியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தற்போது பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட்டிடம் பேசியிருக்காங்க. இதனால் தற்போது அணியின் உரிமையாளரான நீதா அம்பானி பெரிய குழப்பத்தில் இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கு. அது மட்டும் இல்லை, தற்போது மும்பை இந்தியன்ஸ் அணியில் ரோஹித் சர்மா அவர்களுக்கு ஆதரவாகவும் ஹார்திக் பாண்டியா அவர்களுக்கு ஆதரவாகவும் இரண்டு பிரிவுகளாக தற்போது வீரர்கள் இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த ஐபிஎல் தொடரில் பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் அணி தொடர்ச்சியான தோல்விகளை சந்தித்து மிக மோசமான நிலைமையில இருந்தாங்க. ஐந்து போட்டிகளில் விளையாடி ஒரு வெற்றியை பெற்று மட்டுமே பெற்று ஒன்பதாவது இடத்துல இருந்தாங்க. இந்த நிலைமையில அவங்க பார்த்தீங்கன்னா டெல்லி அணியோடு முக்கியமான போட்டியில் மோதினாங்க. டெல்லி அணி முதலிடத்துல இருந்தாங்க. அவங்க நாலு போட்டிகளிலுமே வெற்றி பெற்றிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலைமையில இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையே நடைபெற்ற போட்டி தான் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல மும்பை இந்தியன்ஸ் அணி பேட்டிங் பண்ணாங்க. அவங்க ரிக்கில்டன் அவர்கள் நாற்பத்தி ஓரு ரன்களையும் சூரியகுமார் யாதவ் நாற்பது ரன்களும் திலக் வர்மா ஐம்பத்தி ஒம்பது ரன்களும் எடுக்க கடைசி கட்டத்தில் நமந்திருடைய முப்பத்தி எட்டு ரன்களோடு இருபது ஓவர் முடிவுக்கு ஐந்து விக்கெட் இழப்பிற்கு இருநூத்தி ஐந்து ரன்களை வந்து எடுத்தாங்க. ரோஹித் சர்மா வழக்கம் போல் பதினெட்டு ரன்களில் ஆட்டம் இழந்துட்டாங்க. இதில் டெல்லி அணி தரப்பில் குல்தீப் யாதவ் மற்றும் விப்ராஜ் நிக்ராம் இரண்டு பேரும் தலா இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தாங்க. முகேஷ்குமார் ஒரு விக்கெட்டை வீழ்த்தியிருந்தாங்க. பிறகு இருநூத்தி ஆறு அப்படின்ற இலக்கை நோக்கி களமிறங்கின டெல்லி கேபிட்டல்ஸ் அணி முதல் பந்திலேயே விக்கெட்டை இழந்த போதிலும் இம்பாக்ட் பிளேயராக கருண் நாயர் உள்ளே வந்து நாற்பது பந்துகளில் எண்பத்தி ஒன்பது ரன்கள் அடித்து ஆட்டத்துடைய போக்கை அப்படியே மாற்றிட்டாங்க. ஆனால் கரெக்டான நேரத்தில் அணியின் சீனியர் வீரரான ரோஹித் சர்மா அவர்கள் பார்த்தீங்கன்னா டெல்லி அணிக்கு அவுட் ஆஃப் the சிலபஸாக அவங்க கரண் சர்மாவை இம்பாக்ட் பிளேயராக உள்ளே கொண்டு வந்தாங்க. டெல்லி அணி கரண் சர்மாவுக்கு ப்ரிப்பேர் ஆகியிருக்க மாட்டாங்க. இந்த சமயத்தில் ரிஸ்ட் ஸ்பின்னராக இருக்கக்கூடிய கரண் சர்மாவுடைய எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு பெரிய அளவில் உதவும் அப்படின்னு சொல்லிட்டு மிடில் ஓவரில் அவரை உள்ளே கொண்டு வந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு ஒரு மிகப்பெரிய பலன் வந்து கிடைச்சிது அப்படின்னே சொல்லலாம். அவங்க கரண் சர்மா அவருடைய பந்து வீச்சில் ராகுல், ஸ்டப்ஸு அப்படின்ட்டு சில முக்கியமான விக்கெட்டுகள் அவங்களுக்கு கிடைச்சிது. அபிஷேக் பொரேலும் பார்த்தீங்கன்னா கரண் சர்மாவுடைய பந்து வீச்சில் தான் ஆட்டத்தை இழந்தாங்க. இது அப்படியே போட்டியை மும்பை இந்தியன்ஸ் பக்கம் திருப்பிடுச்சு. பிறகு கடைசி கட்டத்தில் அனைத்து விக்கெட்டுகளுமே எடுத்து ஒரு ஓவர் மிச்சம் வச்சு பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் அணி இந்த போட்டியில் வெற்றி பெற்றுட்டாங்க. இந்த போட்டியில் வெற்றி பெறுவதற்கு முக்கியமான காரணமே ரோஹித் சர்மா அவர்கள் தான். அவங்க கொடுத்த ஒவ்வொரு இன்ஸ்ட்ரக்ஷனுமே மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு கடைசி நேரத்தில் கை கொடுத்துச்சு. அவங்க டகோட்டில் இருந்து எந்த வீரருக்கு எந்த பவுலரை யூஸ் பண்ண வேண்டும், ஃபீல்டிங் எப்படி செட் பண்ண வேண்டும் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையுமே உள்ளே பாஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதுதான் இந்த போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு வெற்றி கிடைப்பதற்கு முக்கிய காரணம். இந்த போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் சூரியகுமார் யாதவ் மும்பை இந்தியன்ஸ் அணியின் நிர்வாகத்திடம் பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. இந்த போட்டியில் நாங்கள் வெற்றி பெற்றோம் அப்படின்னா அதுக்கு ரோஹித் சர்மா அவருடைய அறிவுரை தான் காரணம் அப்படிங்கிறது உங்களுக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும்.
இனிமேலும் இந்த கேப்டன் பதவிக்கு பாண்டியா தான் நீங்கள் பொருத்தமாக இருப்பாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா அது மிகப்பெரிய முட்டாள்தனம். மும்பை இந்தியன்ஸ் அணி ஒரு வெற்றிகரமான அணியாக திகழ வேண்டும் அப்படின்னா இப்போதே நீங்கள் வந்து கேப்டன் பதவியை ரோஹித் சர்மா கிட்ட கொடுக்க வேண்டும். அப்போ தான் கம்பேக் கொடுத்து இந்த முறை கோப்பையை வெல்வதற்கு அதிகமான வாய்ப்பு நமக்கு இருக்குது. இதுக்கு மே இதற்கு மேலும் நீங்கள் தாமதம் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த தொடரில் நம்ம பிளே ஆஃப்குள்ளே போக முடியாது அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. இது பார்த்திங்கன்னா தற்போது மும்பை இந்தியன்ஸ் அணி உரிமையாளரான நீதா அம்பானிக்கு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.